ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம குமரன் வந்து அப்படியே நிவின்க்கு வந்து கால் பண்ணுவார். டே நான் கண்டுபிடிச்சிட்டேன்டா பசுபதி இருக்கிற அடைச்சி வச்சிருக்கிற இடத்த என்னும் போது, எப்படி நான் நான் சூப்பர்ண்ணா போது, சரி வெண்ணிலாவோட மாமா எங்கே இருக்கிறாரா? டே அவர் இங்கே கொடைக்கானல்லலாம் இல்லைடா, அவர் வந்து சென்னையில் தான்டா அடைச்சி வச்சிருக்கிறான் பசுபதி. அவங்க ஒய்ஃப் கிட்ட நான் சொல்லி அட்ரஸ் எல்லாம் கேட்டேன். நான் சூப்பர்னா, நானும் வந்து இப்போ ராகினி போகிற இடத்த தான் நான் வாட்ச் பண்ணின்னு போயின்னு இருக்கிறேன். நீங்கள் வந்து நான் நைட் பஸ்ஸு ஏறிடுறேன்ட்டு குமரன் சொல்லும் போதுன்னா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஏன்னா அந்த ரவுண்டிங் ஃபுல்லாகவே வந்து பசுபதி ஆள் தான். உன்னை எப்படியோ நீ அங்கே வந்திருக்கிறது வந்து இங்கே நியூஸ் வந்துட்டு இருக்கோம், நீங்கள் எப்படியாவது ஒரு கால் டேக்ஸி புக் பண்ணி நீங்கள் வந்துருங்கண்ணா போது, அப்படியாடா என்ன எப்படியோ பத்தாயிரம் ஆகுன்ட்டு நீங்கள் யோசிக்கிறீங்க தானே, நான் வந்து பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண, இல்லை இல்லைடா நிவினே நான் பார்த்துக்கிறேன்னும் போது உடனே அங்கே ஒரு டேக்ஸி புக் பண்ணி நம்ம குமரன் வந்து வர டைமில் பார்த்தா அங்கே சில கூட்டங்கள்லாம் வந்து குமரனோட ஃபோட்டோவை வச்சு வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணின்னு இருக்கிறாங்க. உடனே இவருக்கு ஞாபகம் வந்து இதெல்லாம் பசுபதியோட ஆளாக தான் இருக்கும், நம்ம இப்போ இங்கேருந்து தப்பிக்கலைன்னா நம்ம விஜயை காப்பாற்ற முடியாதுன்ட்டு இவர் வந்து கார் டிரைவரோட ஏதோ பேசுகிறாருங்க. என்ன பேசுகிறாருன்னு தெரில. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண.